வில்லின்றி எய்தாய் விழியம்பை துளைத்தது சுகமாய் இதயத்தை. அடம்பிடிக்கும் குழந்தையாய் அடங்க மறுக்கிறது உன் நினைவு. தாமதித்து தவிக்க விடாதே, தாங்காத இதயம். எனக்காக நீ இருக்கின்றாய் என்ற உணர்வே வாழ்க்கையை அழகாக்கி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நொடியும். காத்திருந்த கனமான நிமிடமெல்லாம் காணாமல் போனது கண்கள் உனை காண. விலகாத அணைப்பு மௌனங்கள் பேசும் காதல் கரைகின்ற இரவில் தொடர்ந்திட வேண்டும். இரவை பல வண்ணங்கள் அழகாக்கி கொண்டிருந்தாலும் உன்னை காணும் வரை என் மனம் இருளே. கருமையும் கவிதையாகும் உன் கண்கள் ரசித்தால். பேச வந்த வார்த்தையெல்லாம் ஓசையின்றி போனது உன் விழிமொழியில் மயங்கி.